Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா தூக்கமின்மை. அதுவும் முதியவர்களுக்கு வரக்கூடிய தூக்கமின்மை. இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருந்துட்டு இருக்கு. ஏன்னா முதியவர்கள்னாவே ஒன்று மூட்டு வலிகள் இருக்கும், இல்லைன்னா தூக்கமின்மை இருக்கும். இது ரெண்டும் இல்லாத முதியவர்களை நம்ம பார்க்கறதே அரிதாக இருக்கு. அப்போ இந்த முதியவர்களுக்கு இந்த தூக்கமின்மை இயல்பாக வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் கிடையவே கிடையாது. 80-90 வயதானாலும் நன்றாக தூங்க வேண்டும் என்பது ஒரு இயற்கையான ஒரு வழிமுறை. அப்போ இந்த தூக்கம் கெட்டதுனால பல வியாதிகள் வருது. பல வியாதிகளுடைய ஒரு அறிகுறியாக இந்த தூக்கம் கெடுதலும் இருக்கு. ஸோ இந்த தூக்கத்தை நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணினோம்னா எந்த வயதிலும் குழந்தை போல் அழகாக தூங்க முடியும். ஸோ இது என்னென்ன நம்ம பண்ணணும் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் டீகோட் பண்ணணும். ஸோ நம்மளுடைய வாழ்க்கை முறை, நம்மளுடைய உணவு முறைகளில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வரணும். ஏன் நம்ம படுக்கிற ரூம்ல கூட நிறைய மாற்றங்களை கொண்டு வரணும். இதெல்லாம் நம்ம பண்ணினோம்னா நம்ம தூக்கம் நன்றாக இயற்கையாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்போ முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த முதியவர்கள் பொதுவாக ரெஸ்ட் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த மத்தியானத்தில் தூங்குவாங்க. அதை மெஜாரிட்டியை அவாய்ட் பண்ணாவே இரவு தூக்கம் நன்றாக இருக்கும். இரவு எவ்வளோ நேரம் தூங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 6 முதல் 8 மணி நேரம் தூங்கலாம். பகலில் எவ்வளோ நேரம் தூங்கலாம்னு கேட்டிங்கன்னா ஒரு அரை மணி நேரத்திலிருந்து 3/4 மணி நேரம் வரைக்கும் மட்டும்தான் தூங்கணும். அதுவும் உணவு சாப்பிட்டதுல இருந்து ஒரு 3 மணி நேரம் அட்லீஸ்ட் கேப் விட்டு படுத்தாங்கன்னா அவங்களோட தூக்கம் இன்னும் நல்லா ஆழமாக டீப்பாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த படுக்கக்கூடிய ரூம் எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா அது நன்றாக இருட்டாக இருக்க வேண்டும். ஏன்னா இரவு தூக்கத்தில் ஏற்படக்கூடிய இந்த மெலோட்டனின் சுரப்பானது பல வளர்சிதை மாற்றங்களை நமக்கு சரி பண்ணுது. அப்போ இது எப்போ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு காத்தோட்டம் உள்ள ஒரு இருட்டான அறையில் படுக்கும் போது இது கிடைக்கும். பல பேர் இன்னைக்கு ராத்திரி 2 மணிக்கு படுத்துட்டு காலையில 10 மணிக்கு எழுந்திருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தூங்குறதுல இந்த மெலட்டோனின் செக்ரீஷனே கிடைக்கிறதுல இன்னைக்கு கேன்சர்ஸ் வர்றதுக்கு கூட இந்த மெலட்டோனின் நம்ம உடம்புல குறையிறது தான் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சர்ஸ் சொல்லுது. அப்போ இந்த இரவு தூக்கம் நன்றாக அமைய நம்ம முதல்ல என்னென்ன மாற்றங்கள் நம்ம பண்ணிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த 2 மணி நேரத்துக்கு முன்னாடி கேட்ஜெட்ஸை ஆஃப் பண்ணுறது, சாப்பிட்றது ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி, ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடியே இந்த ரொம்ப சண்டை காட்சிகளை பார்க்கறது, இல்லைன்னா அட்ரினாலின் ரஷ்னு சொல்லக்கூடிய இந்த கேம்ஸ் விளையாடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறது, மென்மையான இசையை கேட்பது, இல்லை ஏதோ ஒரு நமக்கு பிடிச்ச விஷயங்கள் டைரி எழுதுவது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணும்போது இயற்கையாகவே நம்ம மனது அமைதி அடைந்து நம்ம மூளை அமைதி அடைந்து தூக்கத்துக்கு போகும்போது அந்த தூக்கம் நன்றாக ஆழமாக இருக்க உதவுகிறது. இப்போ ஆயுர்வேதம் மூலமா இந்த தூக்கத்தை நன்றாக வரவழைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் ஆயுர்வேதத்தில் இதற்கு சிறப்பான தீர்வுகள் இருக்கு.
தூக்கத்துக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் கரெக்ட் பண்ணியும் தூக்கம் சரியாக வரலை அப்படின்னு சொல்லும் போது ஒரு தகுதி வாய்ந்த ஆயுர்வேத மருத்துவரை அணுகும் போது அவர் உங்களுக்கு சில மருந்துகளை பரிந்துரைக்கலாம், சில எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட்ஸ் சொல்லக்கூடிய ஆயுர்வேத சிகிச்சைகளை பரிந்துரைக்கலாம். அது என்னென்ன சிகிச்சைகள்னு கேட்டிங்கன்னா, ஷிரோதாரை அப்படின்னு சொல்லக்கூடிய சிகிச்சை, நஸ்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிகிச்சை, தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணெயை உச்சந்தலையில் வைக்கக்கூடிய சிகிச்சை. இது மட்டும் இல்லாமல் ஆயுர்வேத உள்புற மருந்துகளாக சில மருந்துகளும் ஆயுர்வேத மருத்துவர்கள் உங்களுக்கு பரிந்துரைக்கலாம். அதில் ஒரு முக்கியமான மருந்து, நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த மருந்து, அமுக்ரா என்னும் ashwagandha. இந்த அமுக்ரா என்னும் ashwagandha நரம்புக்கு ஒரு சிறந்த மருந்து அமையிறதுனால இது நீங்கள் தூங்கும் போது நன்றாக தூங்க வைக்கும். காலையில் எழுந்து வேலைகள் செய்யும் போது நன்றாக உங்களை ஆக்டிவாக வைக்கும். பொதுவாக ஆங்கில தூக்க மருந்துகள் எல்லாமே காலையில் அந்த தூக்கத்தோட எஃபெக்ட்ஸை மறுபடியும் அடுத்த நாள் காலையில் வரைக்கும் நமக்கு புஷ் பண்ணி கொண்டு போகும். ஆனால் இந்த ashwagandha மட்டும் அதிலிருந்து மாறி நியூரோட்ரோபிக் மெடிசன்னு சொல்லுவோம். ஸோ இதை ராத்திரி உங்களுக்கு தூக்கம் சிறப்பாக வரவழைத்து அடுத்த நாள் காலையில் ஃப்ரெஷ்ஷாக எழுந்திருக்க ஒரு நல்ல ஒரு மருந்தாக அமையும். இதுவும் ஒரு தகுதி வாய்ந்த மருத்துவரின் ஆலோசனை பற்றி நீங்கள் எடுத்துக்கிறது தான் நல்லது. ஸோ இது போல் ஆயுர்வேதத்தில் இன்னும் பல நிவாரணங்கள் இருக்கிறது. இதுக்கு நீங்கள் ஒரு தகுதி வாய்ந்த ஆயுர்வேத மருத்துவரை அணுகி அவர்கிட்ட உங்களுடைய பிரச்சனைகளை டிஸ்கஸ் பண்ணி அதுக்கான சிறந்த தீர்வை எடுத்து அதை நீங்கள் உறுதுணையுடன் கடைபிடிக்கும் போது சிறந்த தூக்கம் உங்களுக்கு கட்டாயம் வரும். நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.